ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க யூனிட் ஃபோர், அதாவது பியூ எக்ஸாமுக்கான யூனிட் ஃபோர் லேர்னிங் கற்றல் அப்படின்ற யூனிட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா pg TRB எல்லாருக்கும் படக்கூடிய ஒரு யூனிட் தாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இதில் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டினை தாண்டி போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நூற்றி அறுபது நூற்றி எழுபது கொஸ்டின் கிட்டத்தட்ட வந்திருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான். கண்டிப்பாக அந்த கொஸ்டின் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த யூனிட்ஸ் மேக்ஸிமம் கவர் ஆயிடுங்க. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட இந்த யூனிட் வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துடலாம் பாருங்க. இது ஒரு வாசிப்பதில் ஏற்படும் குறைபாட்டு நோயாகும். ஸோ இது ஒரு வாசிப்பதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாட்டு நோய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது அப்படின்னு கேட்டிருந்தோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாசிப்பதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாட்டு நோய் அப்படின்னா டிஸ்லெக்சியா. டிஸ்லெக்சியா அப்படின்றதான் வாசிப்பதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாட்டு நோய். ஓகேங்களா? ஸோ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு மேல நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. டிஸ்லெக்சியாவுடன் தொடர்பற்றது எது? ஸோ டிஸ்லெக்சியா அப்படின்ற நோயுடன் தொடர்பற்றது எது அப்படின்றத அந்த நாலு ஆப்ஷன்ல எது தொடர்பு இல்லாம இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ சொற்களுக்கான குருட்டு நிலைய குருட்டு நிலைமை என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, சொற்களுக்கான குருட்டு நிலைமை. ஓகேங்களா? வேர்ட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. ஸோ டிஸ்லெக்சியா இதை கூட அப்படியே தமிழாக்கம் பண்ணி கொடுக்கலாம். வேர்ட் பிளைண்ட்னஸ் என அழைக்கப்படக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியா தான் வந்து வேர்ட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சொற்களுக்கான குருட்டு நிலைமை அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து டிஸ் என்றால் கடினம் என்றும் லெக்சியா என்றால் சொற்கள் என்றும், அதாவது சம்பந்தப்பட்ட மொழி என பொருள்படும் கிரேக்க சொல்லால் ஆனது. ஆமாங்க, இது வந்து டிஸ் அப்படின்ற லெக்சியா அப்படின்ற கிரேக்க சொல்லில் இருந்தா இது வந்து நான் இருக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இதுவும் கரெக்ட் தான். அடுத்து இது பார்வை தொடர்பான குறைபாட்டு நோயாகும். இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா இது நரம்பு தொடர்பான குறைபாட்டு நோய். எது தொடர்பான குறைபாட்டு நோய்? ஒரு நரம்பு தொடர்பான குறைபாட்டு நோய். நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு, அதனால மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பால இந்த நோய் ஏற்படுது. இது பார்வை தொடர்பான குறைபாட்டு நோய் அல்ல. அப்ப சி வந்து இங்க தவறா இருக்கு. இது பிஐ டி என தலைகீழாக படித்தல். ஆமாங்க, இதுல இருக்கக்கூடிய முக்கிய குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா வார்த்தைகளையும் எழுத்துக்களையும் தலைகீழாக படிப்பாங்க. அதனாலதான் வாசிப்பதில் தப்பா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் பி அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, அவங்க த்ரீ போட்டு டி அப்படின்னு படிப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இதுவும் வந்து இந்த நோயில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான் கரெக்ட் தான். அப்ப இதுல எது தவறா இருக்குங்க? இது வந்து ஒரு நரம்பு தொடர்பான குறைபாடுன்னு வந்திருக்கணும், அதான் தவறா இருக்கு. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். எடிசன், ஐன்ஸ்டீன் போன்றோர் இக்குறைபாட்டால் பாதிக்கப்பட்டனர். எடிசன், ஐன்ஸ்டீன் போன்றோர் வந்து பாத்தீங்கன்னா எந்த நோய் குறைபாட்டால வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்லெக்சியா, அதாவது வேர்ட் பிளைண்ட்னஸ், குருட்டு நிலைமை, சொற்களுக்கான குருட்டு நிலைமைன்னு அழைக்கப்படக்கூடிய டிஸ்லெக்சியா அப்படின்ற நோயால தான் எடிசன், ஐன்ஸ்டீன் போன்றோர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், டிஸ்லெக்சியா. அடுத்து தேர்ட் கொஸ்டின், டிஸ்கிராபியா என்பது.
டிஸ்கிராபியா என்பது டேஷ். ஸோ டிஸ்கிராபியானா எந்த குறைபாடை வந்து நம்ம டிஸ்கிராபியா அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதுவதில் உள்ள குறைபாடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாசிப்பு குறைபாடு மேல பார்த்தோம் டிஸ்லெக்சியா. டிஸ்கிராபியா டிஸ்கிரைப் பண்ணி அவங்களால எழுத முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப டிஸ்கிரைப் பண்ணி எழுத முடியாதுன்னு தான் டிஸ்கிராபியா அப்படின்னு அழைக்கப்படுது. எழுதுவதில் ஏற்படக்கூடிய குறைபாடு தான் டிஸ்கிராபியா. ஓகேங்களா? அடுத்து கணக்கீடு செய்வதில் காணப்படும் குறைபாடு. எதுங்க? கணக்கீடு செய்வதில் காணப்படக்கூடிய குறைபாடு. கணக்கீடு பண்றப்ப அவங்களால சரியா கணக்கீடு பண்ண முடியாது, அதுல குறைபாடுகள் இருக்கும். அப்ப கணக்கீடு செய்வதில் காணப்படக்கூடிய குறைபாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா டிஸ்கால்குலியா. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பாருங்க, கால்குலேஷன் இதை வச்சு நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். அப்ப கால்குலேஷன் அப்படின்னு வருது பாருங்க. அப்ப டிஸ்கால்குலியா அப்படின்னா கணக்கீடு செய்வதில் ஏற்படக்கூடிய குறைபாடு தான் வந்து டிஸ்கால்குலியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. குழந்தைகள் தமது மனதிற்குள் கற்பனை உலகை உருவாக்கி வெளி உலகின் உண்மை நிலைமைகளை முழுமையாக புறக்கணித்து வாழும் நிலை. சோ குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, தம் மனதுக்குள்ளே ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கி அதுல இருந்து வெளிவர முடியாம முழுமையா வெளி உலகத்தை முழுமையா புறக்கணிச்சுட்டு அந்த நிலைக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு நிலையை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்றதான். ஸோ அப்புறம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ குழந்தைகள் வந்து கற்பனை உலகை உருவாக்கி, இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கற்பனை உலகை உருவாக்கி அதுக்குள்ளே வாழக்கூடிய அந்த நிலையை தான் வந்து ஆட்டிசம் நோய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, தற்புனைதல் ஆழ்வு நிலை என அழைக்கப்படுவது எது? ஏன்னா இதெல்லாம் கற்றல்ல ஏற்படக்கூடிய குறைபாட்டு நோய்கள், ஆனால் தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்கிறோம். தற்புனைதல் ஆய்வு நிலை என அழைக்கப்படுவது எது? எதுங்க? தற்புனைதல் ஆய்வு நிலை என அழைக்கப்படுவது எது? சூப்பர். எதுங்க? ஆட்டிசம். ஆட்டிசம் நோய் தான் வந்து பாத்தீங்கன்னா தற்புனைதல் ஆய்வு நிலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? தற்புனைதல் ஆய்வு நிலைன்னா ஆட்டிசம் நோயை தான் வந்து குறிக்கிறது. அடுத்து உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. Very very important. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் என்று என்று கொண்டாடப்படுகிறது. World autism awareness day awareness day அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்ரல் ரெண்டு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏப்ரல் ரெண்டு அன்னைக்கு தான் வேர்ல்டு ஆட்டிசம் அவேர்னஸ் டே வந்து என்ன பண்ணப்படுது, செலிப்ரேட் பண்ணப்படுது. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் ரெண்டு. அடுத்து எட்டாவது கேள்வி, பொதுவாக ஆட்டிசம் குறைபாட்டால் அதிகம் பாதிக்கப்படும் குழந்தைகள். ஸோ பொதுவாக ஆட்டிசம் குறைபாட்டால எந்த குழந்தைகள் வந்து அதிகமா வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சூப்பர், பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளே அதிகமாக ஆட்டிசம் குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். ஸோ பெண் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க, ஆனா அதிகமான ரேஷியோ யார் பாதிக்கப்படுறாங்கன்னா ஆண் குழந்தைகளுக்கு தான் ஆட்டிசம் குறைபாடு பெருமா அதிகமான அளவு வந்து உருவாக்கக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துல இருந்து மூணு வயதுக்குள்ளேயே வந்து இந்த குறைபாட்டை குழந்தைகள்கிட்ட வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆண் குழந்தை ஆண் குழந்தைகளுக்கு தான் அதிகமான இந்த ஆட்டிசம் குறைபாடு ஏற்படுகிறது.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, குழந்தை பருவ ஆட்டிசம் என்ற சொல் முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார்? சோ குழந்தை பருவ ஆட்டிசம், சைல்டு ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பருவ ஆட்டிசம் என்ற சொல் யாரால வந்து முதல்ல பயன்படுத்தப்படுது அப்படின்னா லியோ கேனர். யாருங்க? லியோ கேனர் அப்படின்றவர் தான் வந்து இந்த வேர்டை முத முதல்ல பயன்படுத்துறாரு. குழந்தை பருவ ஆட்டிசம் அப்படின்ற வேர்டை முதல்ல யார் பயன்படுத்துறாரு? லியோ கேனர் அப்படின்றவர் தான் வந்து பயன்படுத்துறாரு. அடுத்து பத்தாவது கேள்வி, பருவ வயதில் வெளிப்படும் குறைபாடான அஸ்பர்ஜார் சிண்ட்ரோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல நான் ரெண்டு கேள்வியா கேட்காம ஒரே கேள்வியில சுருக்கிட்டேன். அஸ்பர்ஜர் சிண்ட்ரோம் அப்படின்றது பருவ வயதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. இந்த வயதில் ஏற்படக்கூடிய குறைபாடு பருவ வயபாடு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடல்ட் ஸ்டேஜ்ல இருப்பாங்களே, அப்போ வரக்கூடிய ஒரு குறைபாடு தான் வந்து ஆஸ்பர்ஜர் சிண்ட்ரோம். இதே ஒரு கொஸ்டினா கூட கேட்கலாம். நான் அதுலயே என்ன பண்ணிட்டேன், இது யாரால் விவரிக்கப்பட்டது, ரெண்டு கொஸ்டின் இல்லாம ஒரே கொஸ்டினா சுருக்கிட்டேன். யாரால் விவரிக்கப்பட்டது அப்படின்னா இதை விவரித்தவர் யாருங்க? ஆன்ஸ் ஆஸ்பர்ஜர். ஓகேங்களா? சோ அவரோட பேர்லயே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறைபாடு அழைக்கப்படுது, ஆன்ஸ் ஆஸ்பர்ஜர், ஆஸ்பர்ஜர் சிண்ட்ரோம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது விவரிச்சவர் யாருன்னா ஆன்ஸ் ஆஸ்பர்ஜர் அப்படின்றவர் தான் வந்து இதை விவரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப பருவ வயதில் வெளிப்படக்கூடிய குறைபாடு நோயின்னு கேட்டாங்கன்னா ஆஸ்பர்ஜர் சிண்ட்ரோம். அடுத்து பதினோராவது கேள்வி, ரெட் சிண்ட்ரோமுடன் தொடர்பற்றது எது? ஸோ இது லாஸ்ட் வீடியோன்றதுனால இந்த கொஸ்டினுக்கான பதில் நான் இந்த வீடியோவிலே வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் எது வைக்க போறதில்ல, ஏன்னா நம்ம முடிஞ்சிச்சுலேயே அடுத்த வீடியோ போக போறோம், அதனால நம்ம சொல்லிடலாம். ரெட் சிண்ட்ரோமுடன் தொடர்பற்றது எது? இது ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் ஏற்படக்கூடியது. இது ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் ஏற்படக்கூடியது, தவறுங்க. ஏவே இங்க தவறா இருக்கு. ஏன்னா இது பெண் குழந்தைகளுக்கு மட்டும் ஏற்படக்கூடியது. ரெட் சிண்ட்ரோம் அப்படின்ற நோய் வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஓகேங்களா? கை கால்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாது. ஆமாங்க, கை கால்கள் முழுமையாக அவங்க பயன்படுத்த முடியாது. ஏன்னா தலை வளர்ச்சி மிக மெதுவாக இருக்கும். தலை அவங்களுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும், தலை வளர்ச்சி ரொம்ப மிக மிக மெதுவாக தான் இருக்கும். அப்ப கை கால்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாது, தலை வளர்ச்சி மிக மெதுவாக இருக்கும். முதல்ல இயல்பா காணப்பட்டாலும் ஸோ அதுக்கப்புறம் போக போக பேசும் திறனையும் அப்புறம் வந்து பழகும் திறனையும் அவங்கள என்ன பண்ணுவாங்க, முழுசா வந்து இழந்துடுவாங்க. இதுவும் கரெக்ட் தான். அப்ப இது பெண் குழந்தைகள்னு வரணும், ஏ மட்டும்தான் இருக்கு. ரெட் சிண்ட்ரோம் அப்படின்றது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு நோய். அடுத்து சைல்டு இன்ட்ராகேட்டிவ் டிசார்டர் என அழைக்கப்படும் நோய் எது? சைல்டு இன்ட்ராகேட்டிவ் டிசார்டர் என அழைக்கப்படும் நோய் எது? ஓகே, ஸோ இது நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஆன்சர் வந்து நான் கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது நான் ஃபுல் ரிவிஷன் போடுவேன். இப்போ அடுத்து நான் போனேன் இந்த மொத்த கொஸ்டின் சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் போடுவேன். அப்போ நான் இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்றேன். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சவங்க இல்லை தெரியாதவங்க நான் நாளைக்கு போடக்கூடிய ஃபுல் ரிவிஷன்ல தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சைல்டு இன்ட்ராகேட்டிவ் டிசார்டர் என அழைக்கப்படும் நோய் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் வந்தா கொஸ்டின் ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் வேகமா.
டிஸ்லெக்சியாவுடன் தொடர்பற்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நரம்பு தொடர்பான குறைபாட்டு நோய், அதான் வரணும். எடிசன் ஐன்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. டிஸ்கிராபியா அப்படின்னா எழுதுவதில் உள்ள குறைபாடு. கணக்கீடு செய்வதில் உள்ள குறைபாடு வந்து டிஸ்கால்குலியா. குழந்தைகள் வந்து மனத்துக்குள்ள ஒரு கற்பனை உலகை உருவாக்கி அதுக்குள்ளே வாழக்கூடியது வந்து ஆட்டிசம். தற்புனைதல் ஆழ்வு நிலைனா வந்து ஆட்டிசம் தான் குறிக்குது. ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் வந்து ஏப்ரல் ரெண்டு. பொதுவாக ஆட்டிசம் குறைபாட்டால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள். குழந்தை பருவ ஆட்டிசம் என்ற சொல் வந்து லியோ கேனர் அப்படின்றவர் தான் வந்து பயன்படுத்துறாரு. பருவ வயதில் வெளிப்படக்கூடிய நோய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பர்ஜர் சிண்ட்ரோம். இது யாரால் விவரிக்கப்படுது அப்படின்னா ஹான்ஸ் அஸ்பர்ஜர் அப்படின்றவரால் தான் விவரிக்கப்படுது. ரெட் சிண்ட்ரோமுடன் தொடர்பட்டதுன்னா இது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே ஏற்படக்கூடியதுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.